ஒரு வீடியோ மாஸ்டர். ஆமாம் மாஸ்டர், நானும் பார்த்தேன். இந்த மே ஒன்று எழுச்சி, அதுக்கப்புறம் மாற்றம்லாம் சொல்லியிருந்தாரு.
நான் இணைஞ்சிட்டேன். மாற்றம் எனும் சேவை. சேவைன்ற ஒரு விஷயம் ஐப்புன்னு நம்ம பேசவே கூடாதுப்பா. அது பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஒரு ஒருத்தனுக்கும் தலைவர் ஆகிறதுக்கு தகுதி இருக்குன்னு கொண்டு வந்த ஒரு ஒரு கடவுள் அவர்.
அந்த உரிமை, அந்த தகுதி இருக்கு.
அவர் சொன்ன விஷயம்தான் இன்னைக்கு நடக்குது.
அண்ட் இன்னொன்று நிறைய நான் ஒரு இன்டர்வியூல பார்த்தேன், நீங்கள் Vettrimaran அவர்களுக்கெல்லாம் வந்து ம்
Vetrimaaran sir, Bharath, Arun Vijay, Ken Karunas, Arjun sir, அந்த மாதிரி எல்லாரும்.
Arjun sir அதெல்லாம்
கென்னுக்கு வந்து அலர்ஜி ஃபுட்டு அவனுக்கு தெரியல.
ஓகே, அது தெரியாமே இருந்திருக்காரு.
குழந்தைக்கு வந்து அது என்னன்னா, அசுரன் படத்தில் வந்து வெற்றி சார் வந்து இன்ஜுரி ஆகிட்டேன்னா அவங்ககிட்ட ஓப்பனாக போய் மன்னிப்பு கேட்டோம்.
ஆ
அது தெரியாமல் பண்ண, அது பண்ணக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட எப்பயுமே வேண்டிட்டு தான் ஒரு கிளைண்ட்டை நான் இன்ஜுரி இல்லாமல் பார்த்துக்கும் போதே அவங்க என் மேலே லவ் ஆகிடும்.
ஓகே. அண்ட் உங்களை வந்து பெருசாக பேசுறதே வந்து இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்லாம், இந்த மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்குலாம் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இப்போ கரண்ட்டாக நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு மாஸ்டர். இப்போ லாரன்ஸ் மாஸ்டர் கூட நீங்கள் அடுத்தடுத்த படங்களும் அவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் அவருக்கு தான் ஃபிட்னஸ் கோச்சாகவும் இருக்கீங்க. எப்படி மாஸ்டர் பர்சனலாக தெரியும் அவரை பற்றி வீடியோஸை பார்த்துருக்கோம், அவர் கூட இன்னும் டீப்பாக பழகிருப்பீங்க, அவரை பற்றி சொல்லுங்கள் மாஸ்டர்.
மாஸ்டர் ஒரு தர்மத்தின் உச்சத்தில் இருக்கிற ஒரு மனுஷன். அவர்கிட்டேருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல.
ஒரு வீடியோ மாஸ்டர். ஆமாம் மாஸ்டர், நானும் பார்த்தேன். இந்த மே ஒன்று எழுச்சி, அதுக்கப்புறம் மாற்றம்லாம் சொல்லியிருந்தாரு. அது கேட்கலான்னு தான் இருந்தேன்.
மாற்றம், அது என்னன்னா, நான் இணைஞ்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம்
மாற்றம் எனும் சேவை அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே.
நான் இணைஞ்சிட்டேன். ஏன்னா சேவைன்ற ஒரு விஷயத்தில் இணையத்தில் எனக்கு வந்து மாஸ்டர் மூலயமா, அதுவும் தர்மத்தின் ஒரு தலைவன் மாதிரி அந்த அந்த மனுஷன் கூட நான் இணையத்தில் ரொம்ப பெருமையாக இருக்குது சேவைன்ற ஒரு விஷயம்.
ஆமாம். ம்
மே ஒன்றாந்தேதி அது எல்லாருக்கும் ஒரு பெரிய தெரியும், மாற்றம் அப்படின்னு. மாற்றம் எனும் சேவைன்ற விஷயம் மே ஒன்றாந்தேதி தெரியும்.
ஓகே. பெருசாக ஹைப்பாக இருக்குமா மாஸ்டர்? வேறு ஏதாவது சம்திங் பிக்?
அதை சேவைன்ற ஒரு விஷயம் ஐப்புன்னு நம்ம பேசவே கூடாதுப்பா.
ஆமாம்
அது கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். சேவைன்றது நீயே இணையலாம்,
ஆமாம் பண்ணிடலாம் மாஸ்டர். உண்மையிலே மாஸ்டர் நீங்கள் சொல்லும் போது அப்படியே எனக்கும் தோணுது.
ஆ எல்லாருமே இணைஞ்சிருவாங்க பாரு.
ஆமாம்.
அது ஒரு பெருசாக இருக்கும், பூமாக இருக்கும்.
ஓகே.
மாற்றம் எனும் சேவைன்ற ஒரு இது அதான் சர்வீஸ் டு காட், அதான் அவரோட இது.
ம்
கூடிய சீக்கிரம் அது பெருசாக இருக்கும். மே ஒன்றாந்தேதி பெருசாக இருக்கும்.
ஓகே. அண்ட் நிறைய ஷேர் பண்ணியிருக்காரா மாஸ்டர் உங்ககிட்ட வந்து இது மாதிரி இந்த பசங்களுக்கு பண்ணணும், இது பண்ணணும், அது ஒரு மாதிரி எக்டி எக்டிக்காக இருக்குமா இல்லை லவ் பண்ணி பண்ணுறாரு அந்த விஷயங்கள்லாம்?
அது இல்லை, அவரோட குணமே அதானே.
ஆ ம்
அவர் தான் கூட இருக்கிறவங்களையும் பார்த்துக்கிறதும் சரி, ஒரு அவரோட இதுவே சேவைன்ற ஒரு விஷயம் அவர் கூடவே பிறந்த மாதிரி ஒரு பிளட்டு மாதிரி ஆக்கிட்டார் அதை.
ம்
அவரால் அது பண்ணாமல் இருக்க முடியாது. அவரால் தூக்கமே வராது. ஒருத்தங்க கஷ்டப்பட்டு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்கன்னா அதை பண்ணிகிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு கிரேட் பர்சன்.
ம்
அந்த பர்சனுக்கு ஒரு நான் ட்ரைனராக இருக்கிறது வந்து எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு. லைஃப் லாங் அவருக்கு ட்ரைனராக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிகிட்டே இருப்பேன்.
அந்த வீடியோவில் பார்த்தேன், அவங்க வளர்த்து விட்ட பசங்க இப்போ அவங்களே வந்து அந்த சேவையில் இணைஞ்சு நாங்களே ஹெல்ப் பண்ண வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ஐயோ அதெல்லாம் அதுதான் சொல்கிறேன்.
ஆ
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மிராக்கல், அவ்வளோதான்.
ம்
அதை நம்ம அதுலேருந்து போயிட்டு அப்படியே எக்ஸசைஸ் பற்றி பேசிடலாம். மாஸ்டர் சொல்லுவார். அது அது நான் சொல்லுறதை விட அதை உருவாக்குறவங்க சொல்லும் போது நல்லாயிருக்கும்.
ம். ம். Correct, correct. Okay.
ம்
அண்ட் இன்னும் நிறைய நான் ஒரு இன்டர்வியூல பார்த்தேன், நீங்க Vettrimaran அவர்களுக்கெல்லாம் வந்து ம், ம்.
Vetrimaaran sir, Bharath, Arun Vijay, Ken Karunas, Arjun sir, அந்த மாதிரி எல்லாருக்கும் பண்ணிகிட்ருக்கேன்.
Arjun sir அதெல்லாம்.
அனகா, அப்புறம் சுபிக்ஷானு ஹீரோயின் கோலி சோடாவில் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
எல்லாருக்கும் பண்ணிகிட்ருக்கேன்.
எப்படி மாஸ்டர் இதையும் பார்க்கணும், பர்சனல் லைஃப்னு உங்களுக்கு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் இவங்களுக்கும் ப்ரொஃபஷனலாகவும் ஒர்க் பண்ணணும். ஸோ நீங்கள் எக்யூப்டாக இருக்கீங்களா? நீங்கள் உங்களுடைய பிளான்ஸ்லாம் எப்படி இருக்கும்? ஸ்கெடியூல் பண்ணுவீங்களா? இங்கே எங்கே நம்ம பண்ணணும், இந்த ஒர்க்ஸ் பண்ணணும், நம்மளை நம்பி வர கிளைண்ட்ஸ்க்கும் நம்ம ஒர்க் பண்ணணும்.
இப்போது ஆங்கராக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து என்கிட்ட கேள்வி கேட்க மாட்டீங்க.
ஆ. ஆ.
ஒரு நல்ல ஆங்கர் வந்து நேச்சுரலாக என்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்கணுன்னு மைண்ட் ரீதியாக ப்ரிப்பேர் பண்ணி பேப்பர் வச்சு பண்ணல.
ஆமாம் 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 ஆமாம்.
உங்கள் தொழிலில், என் தொழிலில் நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன்.
ம் ம்.
இவங்களுக்கு இந்த ட்ரைனிங் தான் கொடுக்கணும்.
ஆமாம், இவங்களுக்கு ஆ.
பத்து பேர் இருந்தாலும் இருபது பேர் இருந்தாலும் இன்னைக்கு இவங்களுக்கு இந்த கிளாஸ் கொடுக்கணும். நான் அதே மாதிரி டைரி எத்தெல்லாம் எழுத மாட்டேன்.
ம் ம் ம்.
அப்படி எழுதுகிற அன்னைக்கு நான் டவுன் ஆகிறேன்னு அர்த்தம் நினைப்பேன்.
ஓகே.
நான் என்னென்னா சுகுமாருக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்கணும், இவங்களுக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்கணும்.
ம்.
நான் பார்த்தோன்னே அதை ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். மாஸ்டருக்கு இந்த ட்ரைனிங் தான், மாஸ்டரை வந்து எப்படி சேஃப்டியாக பார்க்கணும், அவருக்கு என்ன இன்ஜுரிஸ் இருக்குது, அஜித் சாருக்கு என்ன இன்ஜுரிஸ் இருக்குது, பரத்துக்கு என்ன இருக்குது, அருண் விஜய்க்கு என்ன இருக்குது, கென்னுக்கு என்ன இருக்குது, இப்படி ஒரு ஒரு கிளைண்ட்டும் நான் பார்த்து பார்த்து தான் பண்ணுவேன்.
ம். ம்.
அந்த பார்த்து பார்த்து பண்ணும்போது தான் அவங்களோட பாண்டிங். என்னோட என்னோடய ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிளைண்ட்டும் என்கிட்ட க்ளோஸ் டு இருப்பாங்க செலிப்ரிட்டிஸ்.
ஆமாம்.
காரணம் என்னென்னா நம்ம உழைக்கிற உழைப்பை வந்து அவங்க கரெக்டாக கொண்டு போனதுனால என்னை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு கிளைண்ட்டை வந்து நம்ம எங்கே டச் பண்ணுறோம் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, இதை வந்து அவங்க வீடாக்கிடுவேன் அப்படின்னும் போதோ, அப்போ நான் அவங்களுடைய பிரதர் ஆக்கிடுவேன், அவனோட சித்தப்பா ஆகிடுவேன், அவனோட மாமா ஆகிடுவேன், அவனோட அண்ணாவாயிடுவேன்.
கரெக்ட். ஆ.
அப்போ அவன் என்னை வந்து மிஸ் பண்ண மாட்டான். மாஸ்டர் என்னை பார்த்துக்கிறாரு, மாஸ்டர் வந்து இப்படி பண்ணுறாரு என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருவேன். அப்போ என்ன ஆகும்னா, இன்ஜுரி இல்லாமல் ஒன்றும் இல்லைப்பா, எக்ஸசைஸ்ன்ற ஒரு விஷயம் நீ பண்ணுற கிளைண்ட்டுக்கு எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன்னா அவங்கள நான் இன்ஜுரி ஆக்கிட்டேன்னா நான் வேஸ்ட்டு ட்ரைனர்,
ம். ம். தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
தோத்துட்டேன்.
ம் ம்.
இன்ஜுரி ஆகிட்டேன்னா அவங்ககிட்ட ஓப்பனாக போய் மன்னிப்பு கேட்டுடணும். அது தெரியாமல் பண்ண, அது பண்ணக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட எப்பயுமே வேண்டிட்டு தான் ஒரு கிளைண்ட்டை நான் ட்ரெயின் பண்ணுவேன்.
ஓகே.
இன்ஜுரி இல்லாமல் பார்த்துக்கும் போதே அவங்க என் மேலே லவ் ஆகிடுவாங்க. இதை தான் லாரன்ஸ் மாஸ்டருக்கும் நான் பண்ணுவேன். Bharath இருந்தாலும் எனக்கு க்ளோஸ் டு Bharath தை என் நண்பன் தான் சொல்லுவேன். அவனை எது பண்ணாலும் அந்த எக்ஸசைஸ்ன்ற ஒரு விஷயம் அவனை இன்ஜுரி இல்லாமல் நான் பார்த்துக்கிறது தான் சேஃப்டியாக பார்த்துக்கணும்.
ம்.
சேஃப்டியாக பார்த்துக்கிட்டேன்னா, ஏன்னா எக்ஸசைஸில் நிறைய இன்ஜுரி நடக்கும். வெயிட்டை போட்டுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லாம், வெயிட்டை போட்டுட்டு விழுவாங்க, இன்ஜுரிஸ், கை மசில் டேர் ஆகிடும், நீ நீ எலும்போடு ஆ நிறைய இன்ஜுரிஸ் வரும்.
ஆமாம் ஆமாம். நிறைய நடக்கும். டிஷ்யூஸ் ஒரு மாதிரி இதாகும்.
அதனால் சேஃபாக பண்ணுறதை நான் பார்த்துப்பேன்.
அண்ட் நீங்கள் கூட ஒரு இதில் சொல்லியிருப்பீங்க, Ken அவர்கள் வந்து அந்த அசுரன் படத்துக்காக பாடி கம்மி பண்ணும்போது ஆ டயட் பண்ணும்போது ஏதோ கெமிக்கல் ரியாக்ஷன் மாதிரி ஆகி மூஞ்சிலாம் வந்து ஆ அது மாதிரி கூட நடக்க வாய்ப்புகள் இருக்கலாம் மாஸ்டர்.
டயட்டு டயட்டு ஆ மூஞ்செல்லாம் இந்த இது மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ டயட்டெல்லாம் ரொம்ப, அது என்னென்னா கென்னுக்கு வந்து அலர்ஜி ஃபுட்டு அவனுக்கு தெரியல குழந்தைக்கு வந்து.
ஓகே. ஆ அது தெரியாமே இருந்திருக்காரு.
ஆ அது என்னென்னா அசுரன் படத்தில் வந்து வெற்றி சார் வந்து தனுஷ் சார் பையனாக நடிக்கிறதுக்காக இந்த வெயிட் லாஸ்ன்ற ஒரு சின்ன விஷயம் சொல்லும் போது அவனுக்கு அப்போ தான் வந்து கென்னுக்கு வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு, ஆ நான் கருணாநாயகிட்டே அதான் சொன்னேன், என்னண்ணா குழந்தைண்ணா அவன் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கான், அவன் என்ஜாய் பண்ண வேணாம்.
ஆ. காலேஜ்
இல்லை இல்லைப்பா லைஃப்ப்பா, வெற்றி படம்பா, என்னப்பா நீ, அதனால் தனுஷ் பையனாக நடிக்கிறான்பா அப்படின்னு சொல்லும்போது சரிடா அப்படின்னு சொல்லி அவனை வாக்கிங் பண்ண வச்சுட்டு அப்போ நான் கேட்டேன் அவனை, ஏய் கென்ன டயட்லாம் எப்படிடா?
ம். பெரிய சான்ஸ். ஆமாம்.
ஆனால் நான் பண்ணுறேன் ரெடிண்ணா, என்னண்ணா நீ அப்படி எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு வந்து ஒரு சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் அலர்ஜின்னு எனக்கு தெரியாது, அவனுக்கே தெரியல ஆக்சுவலி.
ம் ம். ஓகே.
குழந்தை ஸ்விம்மிங் பூல்லேருந்து வெளியே வந்தோடனே கபடன்னு அந்த ரெட்டு ரெட்டு பால் மாதிரி அப்படியே ஆயிடுச்சு.
ஓகே.
அப்போ ஜூஸ் டயட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள்.
ம்.
ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் நான் வந்து ஏழு கிலோ குறைச்சேன் அவனை.
பா வெறும் ஜூஸ் மட்டும் குடிச்சான்.
ஜூஸ் மட்டும்தான் குடித்தான் குழந்தை.
ம்
அதில் வந்து சில ஃப்ரூட்ஸ் அவனுக்கு அலர்ஜி ஆயிடுச்சு, சிட்ரிக் ஏதோ செட் ஆகாமல் அலர்ஜி ஆகிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு ஒன் ஹவரில் சரி பண்ணியாச்சு.
ம் ம்.
எந்த இன்ஜெக்ஷன்லாம் போடல, தானாகவே இறங்கிடுச்சு அது.
நார்மலாக அது. ஆ.
ஆ நார்மலாக ஆகிடுச்சு. அது வந்து அந்த அலர்ஜி ஆயிடுச்சு, டயட் அவனுக்கு அலர்ஜி ஆகி அது சரியாயிடுச்சு.
ம்.
அதனால் டயட் எடுக்கும்போது உஷாராக தான் இருக்கணும். சில ஃபுட்டு அலர்ஜியாக இருக்கும், எல்லாம் ரிஸ்கி நிறைய இருக்குது.
ம்.
எக்ஸசைஸில் டயட்லலாம் ரிஸ்கி நிறைய.
ஓகே. அண்ட் இப்போ விஜயா இருக்கட்டும் அண்ட் பிரபுதேவா அவர்களாக இருக்கட்டும், அந்த பாடி ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் சார். இப்போ வரைக்குமே ஒரு ஐம்பது வயசு வரைக்குமே அதே அதே டோனில் அதே ஒரு பாடி ஃபிசிக்கோட மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் ஐயோ எல்லாம் டயட்டு தான்ப்பா.
ம்.
டயட் அண்ட் எக்ஸசைஸ் இல்லாமல் தனுஷ் சாராக இருக்கட்டும், பிரபுதேவா சாராக இருக்கட்டும், யார் விஜய் சாராக இருக்கட்டும், எல்லாமே டயட் அண்ட் எக்ஸசைஸ் பண்ணாமலாம் இந்த பாடியெல்லாம் வராதுப்பா.
ம். ம்.
அது தப்பு. அது எல்லோரும் நேச்சுரலாக இருக்கிறாங்க, ஒல்லியாக நேச்சுரலாக இருக்கு. இப்போ நீ லீனாகிறேன்னா நேச்சுரலாக நீ பண்ணால் பில்ட் ஆக போகிற.
ம். ம்.
இதை மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம். உன்ன மாதிரி மெயின்டைன் பண்ணால் தான் கஷ்டம்.
ம். ஆமாம்.
லீனாக இருக்குதா தொப்பை விடுறது ஈஸி.
ஆ.
சாப்பிட்டா ஏ நீ கூட ஏறிடுவ, நீயும் உஷாராக தான் சாப்பிடுவ.
ஆமாம் ஆமாம். லிமிட்டடாக இருக்கணும். ஆ.
ஆ இல்லைன்னா ஸ்லோவாக சாப்பிட்றவனா இருப்ப நீ.
ம் ம்.
ஸ்லோவாக சாப்பிட்டா ஃபேட் அவ்வளோ சீக்கிரம் ஏறாது.
ம். அப்படியும் இருக்கா மாஸ்டர்?
ஆ உண்மை அது.
ஓகே. ஆ ஆ.
ஸ்லோ ஈட்டருக்கு நீங்கள் ஸ்பீடாக சாப்பிட்றவங்களுக்கு சீக்கிரம் ஏறு. நான் ஸ்பீடாக சாப்பிடுவேன், நான்லாம் சாப்பிட்டேன்னா புசு புசுன்னு ஆகிடுவேன்.
ஓகே.
ஸ்லோ ஒரு சாப்பாடை கொடுத்தோன்னா, ஒரு மீல்ஸை கொடுத்தோன்னா ஒன் ஹவர் சாப்பிட்றவனா இருப்பேன் நீ, எனக்கு தெரியாது,
கரெக்டாக சொல்கிறீங்க லைட்டாக. கரெக்டாக சொல்கிறீங்க மாஸ்டர்.
புரியுதா? பொறுமையாக சாப்பிடுவோம், நல்லா அரைச்சி சாப்பிட்றவனா இருப்பேன்.
லைட்டாக எடுத்துக்காம. ம்.
இந்த ஒல்லியாக இருக்கிறவங்க மோஸ்ட்டாக அப்படி தான் சாப்பிடுவாங்க. சில பேர் தான் நூற்றில் ஒரு ஒரு பத்து பேர் தான் வந்து ஸ்பீடாக சாப்பிடுவாங்க.
ம்.
மோஸ்ட்டாக இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களாம் ஸ்லோ ஈட்டராக தான் இருப்பாங்க.
ஓகே.
அதனால் இவங்களுக்கு வந்து ஃபேட் ஏற ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்ம சொல்லுறதில்ல, டாக்டர் சொன்னது இதெல்லாம் சயின்ஸ் படி இதான் உண்மை.
சயின்ஸ் படி இது. ஓகே.
ஓகேவா? இது இதுலேருந்து மாறாது. அதனால் தனுஷ் சாராக இருக்கட்டும், விஷால் சாராக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும், ஒல்லியாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ரொம்ப வருஷமாக அப்படியே இருக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம நேச்சுரல்னு சொல்லக்கூடாது. எக்ஸசைஸ் அண்ட் டயட்டு தான் இது நூற்றுக்கு நூறு உண்மை.
ஓகே. ஓகே மாஸ்டர், நான் வந்து இந்த ஃபிட்னஸ் ஓரம் வச்சிடுறேன், இந்த மேட்டர்லாம் ஓரம் வச்சிடறேன். நம்ம எல்லாமே ஜனநாயக கடமையெல்லாம் பண்ணியிருப்போம், ஓட்டு போட்டிருக்கோம். அண்ட் நீங்களும் வந்து நம்ம நம்ம குடிமகன் எல்லாருமே.
ம்
ஓகேயா?
ம்
ஸோ இப்போ ஒன்று கேட்டுறேன், இப்போ படம் நடிக்கிற எல்லாருமே அவங்களுடைய பவர் யூஸ் பண்ணி அந்த ஃபேன் ஃபேன் பேஸை யூஸ் பண்ணி அரசியல் வராங்க. விஜய் அவர்களாக இருக்கட்டும் அண்ட் விஷால் அவர்களுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் அரசியல் வர போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி மாஸ்டர் பார்க்குறீங்க நீங்கள்?
நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். இப்போ மாற்றம் என்ன சேவையிலே நான் இணைஞ்சிருக்கேன்.
ஓகே.
சேவை யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க வந்தால் சூப்பர், அவ்வளோதான், சிம்பிள்.
ம்.
மக்களை வந்து யார் கேர் எடுத்து வழி நடத்துகிறாங்களோ அது சிஎம் ஸ்டாலின் சாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், விஷால் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், ஏ டு Z அரசியல் வரவங்க எல்லாருமே சொல்கிறேன், மக்களை வழி நடத்துகிற ஒரு கடவுள் மூலியமாக வர ஒரு பர்சன், மக்களுக்கு வந்து தேவையானதை பூர்த்தி செய்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே அரசியலில் வரலாம்.
ம். ம்.
எல்லாருக்குமே ரைட்ஸ் உனக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. ஓட்டு போடுற ஒரு ஒருத்தனுக்கும் அரசியலில் வர தகுதி இருக்குது.
ம்.
புரியுதாப்பா?
கண்டிப்பா.
ஓட்டு போடுறவ ஒரு ஒருத்தனுக்கும் டாக்டர் அம்பேத்கர் சொன்ன லாஜிக் தான் நான் சொல்கிறேன்.
ஆமா. ஒரு ஒருத்தர்
பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஒரு ஒருத்தனுக்கும் தலைவர் ஆகிறதுக்கு தகுதி இருக்குன்னு கொண்டு வந்த ஒரு ஒரு கடவுள் அவர்.
அந்த உரிமை, அந்த தகுதியும் இருக்கு. ம், ம், ம்.
அவர் சொன்ன விஷயம்தான் இன்னைக்கு நடக்குது. எல்லாரும் வரட்டும், நீ என்ன பண்ற, மக்களுக்கு என்ன பண்ற, அவ்வளோதான், சிம்பிள்.
ம்.
யார் வேணாலும் வரலாம், அதில் என்ன இருக்கு?
ஓகே மாஸ்டர், நீங்கள் சில சில படங்கள்லாம் பண்ணியிருப்பீங்க, நிறைய படங்கள். அண்ட் இப்போ அடுத்த படங்கள் ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா?
ம்
நீங்கள் ஏதாவது படங்கள் நடிக்கிறீங்களா? கூப்பிட்றாங்களா?
ட்ரை பண்ணிகிட்டே ஆமாம் பண்ணுறேன், ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன்.
ஆ.
ஒரு படம் போலீஸாக நெக்ஸ்ட் மந்த்து பண்ணுறேன்.
சூப்பர் மாஸ்டர்.
அதை வரதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டாம், பார்க்கலாம்.
ம், ம். ஓகே.
போலீஸாக ஒரு சின்ன கேரக்டர் கேட்டிருக்காங்க. அதான் நல்ல கேரக்டருக்காக வெயிட் பண்ணி பண்ணலாம். நடிக்க பிடிக்கும் எனக்கு, அது தொழில் இல்லை, என் தொழில் ட்ரைனர் தான்.
ம்.
நடிக்க பிடிக்கும், அதுக்காக வெயிட்டிங். ஒரு நல்ல, ஏன்னா காலா கபாலி ரஞ்சித் சார் மூலியமாக, ரஜினி சாரோட ரஞ்சித் சாரோட ஃபேனு, அது மூலியமாக உள்ளே போனேன், ஆடிஷன் பண்ணேன், அதில் நடித்தேன்.
ஆ.
அப்புறம் ட்ரிபிள் ஃபைவ் அந்த மாதிரி சார்பேட்டில் நடிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருந்தது, மிஸ் ஆகிடுச்சு.
ஓகே.
ஏன்னா ரஞ்சித் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் மூலியமாக இல்லை வெற்றி சாரா கடவுள் என்ன நினைக்கிறாரோ ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். எதுனா ஒன்று பெஸ்ட்டாக கேரக்டரை, நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகணும், ஒரு பிரகாஷ் ராஜ் சார் மாதிரி அந்த மாதிரிலாம் ஒரு கேரக்டர் ஆல் கேரக்டர் பண்ணுற ஒரு பர்சனாக வரணும்னு ஆசை. நடிக்க பிடிக்கும் எனக்கு, அவ்வளோதான்.
இல்லை மாஸ்டர், எனக்கு டவுட் மாஸ்டர். இது மாதிரி நம்ம வந்து பர்சனலாக அந்த பர்சனாலிட்டிஸ் கூட நம்ம ஒரு ஃபிட்னஸ் கோச்சாக இருக்கும், அவங்ககிட்ட இது மாதிரி சார் வாய்ப்பு அப்படி கேட்க தோணுமா?
ம் இல்லை ஆ அந்த மாதிரி நான் கேட்டதெல்லாம் இல்லை இதுவரை.
அந்த மாதிரி ஏதாச்சும்
எனக்கு எல்லாருமே க்ளோஸ் தான், மாஸ்டர்லேருந்து எல்லாருமே க்ளோஸ் தான்.
கரெக்டா? ம்.
என் தொழில் நான் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்குன்னு ஆ நான் தனியாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இது என்னோட இது இல்லை, இதுதான் அப்படின்னு. ஓகே, இதை கொண்டு வரல இதுக்குள்ள. ஆ ஆ.
ஆ இல்லை, என் தொழில் பாதிக்கக்கூடாது இதால். நான் நடிக்கிறதை தாண்டி என் தொழில் தான், எனக்கு நடிக்க பிடிக்கும்.
ம், ம்.
ஆனால் அதை தொழிலாக மாற்றுறது அது இப்போ கிடையாது. பட் நான் ட்ரைனருன்ற ஒரு விஷயந்தான் எனக்கு முதல் சாப்பாடு போட்டது, இதை நான் விட முடியாது. அதுக்கப்புறம் நான் தனியாக ட்ரை பண்ணி எதனா ஒன்று சும்மா நடிச்சிட்டு இருக்கலாம், அவ்வளோதான். இது ஒரு ஃப்ரேம் அப்படி கிடைக்கும் எனக்கு, அவ்வளோதான்.
ஆ.
அதுக்காக தான். அதை தாண்டி நான் ஏதோ ஒன்று ஆனேன்னா அது கடவுள் போட்ட பிச்சை, அவ்வளோதான். இப்போ எப்படி நான் ஒரு ட்ரைனராக ஒரு பிச்சை போட்டிருக்காரு கடவுள், அந்த மாதிரி ஒரு பிச்சை கிடைச்சா வாங்கிப்பான், அவ்வளோதான்.
ம். சூப்பர் மாஸ்டர், நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க. உங்களுடைய சேவையில் வந்து கண்டிப்பாக தொடரணும்னு ஆ கண்டிப்பாக இணை இணையிறோம்.
இணையணும்.
அண்ட் எங்களை எங்க இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக சேவையில் இணைவாங்க. Thank you so much master.
Thank you, thank you.